<laughs> Welcome
Welcome to S S vlog.
Sophia Stephen Vlogs. A S P மசாலாக்கு நீங்கள் கொடுக்குற வரவேற்பு வேறு லெவல் தங்கங்களா. Thank you thank you thank you. இது வந்து பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன். இதோட மிக்ஸு எங்கடி அது பாக்கெட்டு
இதோ.
கொண்டா? ஏ ஒரு பாக்கெட் போட்டிங்களா?
ஆமாம்,
குலாப் ஜாமுனுங்க பாருங்கள், ரெடிமிக்ஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ரெடிமிக்ஸ் தான், ரொம்ப நாள் ஆச்சு. இது இதில் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க, அதுபடி தான் செஞ்சுருக்கோம். Half measurement of water. Okay, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன என்ன ஓகே, எண்ணெய் ஊற்றிட்டியா? இங்கே வந்து பாகு கம்பி பதத்துக்கு. ஆனால் பெரிய சட்டியாக வச்சுட்டப்பா, சின்ன சட்டியாக இருக்கணுமோட. இல்லை நீ என்ன நினைக்கிற? அகலமான சட்டியில் வச்சுக்கோமா?
இது கரெக்டாக இருக்குமா?
இல்லை இதை வச்சு பாகை வந்து இதில் வச்சிடலாங்க, சூப்பராக இருக்குது. ஸ்டெஃபி இப்போ கற்றுக்கிட்டியா எப்படி செய்கிறதுன்ட்டு?
ம்.
இருக்கு இருக்கண்ணு.
இதோ ஒன்று இதோ இது அவன்
ஐ.
உன் வயசில் நான்லாம் டீ கூட போட தெரியாதுடி. இன்னும் கொஞ்சம் சூடு தாகணும்டா செல்லம்.
ம்.
அது ஒன்றை மட்டும் இப்படி எப்படியுமா இது பண்ணி விடு. பாப்பா நீ ஒன்று பண்ணணும், இங்கே பாரு.
ம்.
நீ இப்போ பண்ணுறேல, அதில் எப்படி பண்ணணும்னா இப்படி தான் செய்யணும். இப்படி இப்படி இதில் பள்ளம் விழுந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இதாகிடும்டா.
ஓகே.
இல்லைன்னா எண்ணெய் இப்படி அள்ளி அள்ளி ஊற்றணும்.
ஆ, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல, அதான். அப்போ இது என்ன கலரில் மாறணும்? கோல்டன் ப்ரௌனா?
ம். நல்லா. ஆ.
இந்த மாதிரி மாறிட்டு சூடாக போடணுமா? இதில் என்ன போட்டிருக்கான் இன்ஸ்ட்ரக்ஷனு?
அது ஆறுனோட போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆறணுனையா?
கொஞ்சம்.
பள்ளம் வருது பாரு ஆண்ட்ரியா, இப்போ பாரு ஆண்ட்ரியா, இங்கே பாரு.
ஆ.
இந்த இப்படி ஸ்பூனில் இது பண்ணேல, ஆக்சுவலி நீங்கள் அந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறதே ஆக்சுவலி இது இது மோல்டான மாதிரி உருட்டி வைக்கணும் ஃபுல்லாக.
ஆமாம்,
என்கிட்ட வந்து கேட்டால் அப்போ ஆன்ட்டிகிட்ட கேட்டு செய் அப்படின்னு நான் டப்பு டப்புன்னு வந்து செஞ்சு இது பண்ணிட்டா. சாயந்தரம் உன் தம்பிகிட்ட வந்து இந்த விலாக் அவன் பார்த்தான்னா நினப்பான், என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நினப்பான்.
அதை அமுத்திடலாம் நினைக்கிறேன்.
எதடா அமுத்திடலாம்?
அந்த பக்கத்தில்
இதையா? ஏ கரண்டி எப்படி பாப்பா? பாப்பா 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 புடி.
போதும் போதும் போதும், எடுத்துடலாம் அது.
ஆமாம்மா.
என்னடா பாகு போதுங்கிறியா? பாகு போதுங்கிறியாப்பா?
போதும். இதை பாப்பா
அம்மா, இதை எடுத்துடலாம்.
உப்பு போட்டியா லைட்டா?
இல்லை.
ஏன்டா உப்பு போட்டுக்க வேண்டியது லைட்டா.
அம்மா, இதை எடுத்துடலாம்.
ம் எடுப்பா. ஆ நாங்களாம் யாரு? பெரட்டு பெரட்டு இங்கேயே எங்கேயுமா நாலு பெரட்டு இப்படி எப்படிம்மா பெரட்டு? என்ன பெரிய குலாப் ஜாமுனா என்ன இல்லை? அப்போ நீங்களே செஞ்சுருக்கலாம்லக்கா.
ஐயோ, நான் ஒன்றுமே சொன்னா ஏன்
உன் மைண்ட் வைஸ் உன் மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது. ஏய் நீயும் பாப்பா மாதிரியே பண்ணாத.
இல்லை,
ஆ அப்படி இங்கே கொண்ட நான் ஒரு தடவை பண்ணி பார்க்குறேன். ஆ சூப்பராக இருக்கு பிள்ளைலா, நைஸ்.
ஓ,
டக்குன்னு நவுந்துடலாம்.
ஆ அதெல்லாம் நான் ஒரு ஒன்றாப்பா ஒரு பாக்கெட்டு ஒரு ரவுண்டுக்கு தான் வருது.
ம், நான் கொஞ்சம் தான் இருக்குன்னு பாப்பாவுக்கு.
சரி அப்போ நாளைக்கு பண்ணிக்கிறோமா? நாளைக்கு வருது.
இல்லை, ஃபஸ்ட்டு டைமு நம்ம டக்குன்னு சொன்னோம், மூளை வேலை செய்ய.
டச்சு விட்டு போச்சு, டச்சு விட்டு போச்சு, வேறு ஒன்றும் இல்லை, டச்சு விட்டு போச்சு.
ம்.
ஆனாலும் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் உருட்டும் போது இந்த பள்ளம்லாம் இருக்கக்கூடாது, புரியுதா?
ம்.
அந்த பள்ளெல்லாம் இருந்துச்சு பல்லம்
பரவாயில்ல, அப்பதான் அது வந்து நல்லா அந்த சுகர் போய் சோக் ஆகும் ஃபுல்லா.
உள்ள சோக்கா.
ம்.
அட்ரா சக்க, உன் மூளையை கொண்டு எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
மூலையில தான் வைக்கணும்.
பாப்பா வர வர உங்க அப்பா மாதிரி ரன்னிங் கமெண்ட்ரியும் இதுவும் கொடுக்குது.
போதும்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிடவா?
ஆ ஆஃப் பண்ணிடுடா, அதிலே இதாகிடும்.
ம் அந்த அந்த ஆ ஆமாம்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது சம்டைம் உள்ளே வேகாமல் கூட இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட சின்ன உருண்டையாக போடுங்க.
இதோட ஆண்டி
அந்த இது ஆமாடா செல்லம், இது
ம் ஆமாம்.
நான் ஃபர்ஸ்ட் எவ்வளோ பெருசு தெரியுமா ஓட்டினேன்?
ஊறிடும்.
இவ்வளோ பெருசு ஓட்டினேன்.
சீடக்கா சாப்பிட்ருக்கியா ஸ்டெஃபி?
இல்லை,
சீடக்கா?
தெரியாம தானே செய்வோம்.
ஏ இங்கே பாரு, ஓனே ஒன்று வந்து சொல்லணும். ஒரு இதில் சொன்னாங்க, பாப்பா பேர் ஆண்ட்ரியாவா ஸ்டெஃபியான்னு கேட்டாங்க.
ஸ்டெஃபி ஆண்ட்ரியா
உன்னை ஏன்னா உனக்கு எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்?
இருங்கக்கா கொஞ்சம்.
ஸ்டெஃபின்னு கூப்பிட்டா பிடிக்குமா, ஆண்ட்ரியான்னு கூப்பிட்டா பிடிக்குமா?
ரெண்டுமே பிடிக்கும்.
ஏதாவது ஒன்று ரொம்ப பிடிக்கும்ல.
ஆண்ட்ரியா.
பாப்பா ஆப்பானுமா கூப்பிடுவேன்.
ஏன்னா உனக்கு ஸ்டெஃபின்னு கூப்பிட தெரியாது, ஆண்ட்ரியான்னு கூப்பிட தெரியாது.
அக்கா அக்கா வரும்க்கா.
இப்போ ஸ்டெஃபின்னு சொல்லு, நீ மாட்ட, நீ ஏன் வந்து மாட்டிட்ட சொல்லு. மாட்டு ஸ்வீட் எடு கொண்டாடு சொல்லு. நீ ஸ்டெஃபின்னு மட்டும் கரெக்டாக சொல்லிட்டேன்னா உனக்கு வந்து அஞ்சு உருண்டை.
எனக்கு அஞ்சு ஒன்றே வேண்டாம்.
ஏய் ப்ளீஸ் சொல்லுங்களா. ஏய் ஸ்டெஃபி, ஸ்டெஃபி சொல்லு. என்னடி இது ஒரு பேரை சொல்றதுக்கு இவ்வளோ.
சரி, சோஃபியா.
அதான்க்கா மாரி வருவேன்.
சோஃபியா சொல்லு.
சோஃபியா வருவேன்.
ஆ ஸ்டெஃபி, அவ்வளோதான் டப்புக்குன்னு சொல்லிடு. ஸ்டெஃபி.
நேற்று வந்து உங்கள் பேரையும் அண்ணன் பேரும் சொல்லி தான் அந்த சிக்கன் வாங்கினாங்க.
அப்படியா? எப்படி சோஃபியா ஸ்டீஃபன் விளாக்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்கண்ணா?
ம் ஆமாம்.
சரி ஸ்டீ சரி அதெல்லாம் விடு.
அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு வரக்கூடாது, டக்குன்னு வந்துடணும்.
ஸ்டீஃபன் சொல்லு.
போங்கக்கா, ரொம்ப கம்பல் பண்ணாதீங்கக்கா.
ரொம்ப கம்பல் பண்ணாத, இங்கே அழுதுருவேன். சரி அதை விடு.
ம்
ஆண்ட்ரியா, ஆண்ட்ரியா ஈஸிமா. ஆண்ட்ரியா பாடகி.
சோஃபியா இது வரும், செஃபி வரும்.
வசி வந்துருச்சு வந்துருச்சு ஸ்டெஃபி.
ம் அவ்வளோதான். அது வராது எனக்கு அவ்வளோ சீக்கிரம்.
ஆண்ட்ரியா சொல்லு. ஆண்ட்ரியா.
அக்கா விடுங்கக்கா.
செம்ம பண்ணு அயிலாவோட. எடுத்துருமா அயிலா?
ஆ
எனக்கு
ம் சொல்லுடா செல்லம்.
ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது?
எனக்கு டக்குன்னு தமிழே வர மாட்டேங்குதுக்கா வர வர.
அப்போ இங்கிலீஷில் என்ன நீ சொல்கிறது? ஏய் ஏதாவது சொல்லு ஸ்டெஃபி, என்னால் பொறுத்துக்க முடியல ஸ்டெஃபி.
எனக்கு இங்கிலீஷே வர மாட்டேங்குதுக்கா.
அவளுக்கு டக்குன்னு தமிழ் வரலையா? ப்ளீஸ் ஸ்டெஃபி இங்கிலீஷ் சொல்லு ஸ்டெஃபி. ஏய் இதை பார்த்து எதாவது நினச்சிக்கிறாதீங்க. எண்ணெய் சட்டியில் நீங்கள் ஒரு புதுசாக வாங்கி ஒரு நாள் ஆனாலும் இந்த இது வந்து டபக்குன்னு வந்துடுது. என்ன இல்லாமா நம்ம சட்டி நல்லா பளபளன்னு தானே இருக்குது. சொல்லுடா.
ஆமாக்கா.
உங்களுக்கு ஒரு சிங்சா வச்சுக்கிட்டீங்க. ஆமாக்கா போடுறது.
இதோட மோசமானது இது இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பெருசாலாம் எடுத்துக்கூடாது.
அப்படியா? ஆமாடி, பெரிய பெரிய சேனல்லாம் பார்க்குறேன் நான். ஐயம்மா அந்த சட்டியை பார்த்தா தீஞ்சு போயிருக்கும்.
உள்ளுக்குள்ள சட்டி அப்படியே தீஞ்சு போயிருக்கும்.
இன்னும் அந்த ஈய சட்டியை போட்டே வறுக்கிறாள். அப்படி எவ்வளோ பெரிய சேனல்னு பார்த்தாலும் இந்த மாதிரி தொட்டில் பழக்கம் சுடுகாடு ஓட்டுற மாதிரி அந்த ஈய சட்டியை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி
விடுங்க ஆண்டி, நான் முடிச்சுக்கிறேன்.
அது போச்சு, அவ்வளோ
இருக்குது.
ஏய்,
போயிருச்சுடா போயிருச்சு. ஏய் இங்கே பாரு, குலோப்ஜாமுன் கலர் வந்துருச்சு. இல்லை ஏய் வெந்திருக்குமா?
வந்து உள்ளார வெந்திருக்காதான்னு அதான். ம் ஆகுங்கம்மா வந்துடும்.
ஐயோ என்ன இலா பண்ணுறது?
ஒன்று ஒன்று அப்படியே எடுத்து இப்படி பாருங்க.
ஃபஸ்ட்டு இந்தோ இதுவே.
இருக்கா இருப்பா பாப்பா,
ஆ சூடு.
கொஞ்சம் வெயிட் பண்ணி இப்படி பொழந்து பார்த்துட்டு வேகலை அப்படின்னா திரும்பி சட்டியில் போட்டு போடுங்க.
இருப்பா பாப்பா வரேன். ம் திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு, மறுக்கா சொல்லு, மறுக்கா சொல்லு.
என்ன
மாமா அதெல்லாம் வேணாம். ஃபஸ்ட்டு
ஏய் இங்கே பாரு, அம்மா உடச்சிட்டேன்.
ம் இன்னும் கொஞ்சம் வேகணும் போல இருக்கு.
சூப்பராக வெந் இல்லை.
இன்னும் ஏய் இல்லை அகிலா, இது வந்து சூடு. இப்போ இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்குல்ல, அப்போவே இப்படி நல்லா வெந்துருச்சுடா.
ம் வெந்துட்டு
ம் ம் ம்
ம்
அப்புறம் நாளைக்கு இந்த பாக்கெட்டு
ம் நாளைக்கு அந்த பேக்கெட் இதுக்குள்ளே போட்டு பார்ப்போமா? டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கண்ணாடி இது எடுத்தோமே எடு. நம்மளும் ஒரு யூடியூபர், நம்மளும் அழகாக டிஸ்பிளே பண்ணி காமிக்கணும். அப்போ தான் நம்மளை ஒரு யூடியூபர்னு ஒத்துக்குவாங்க.
இன்னும் இதாகணும்.
பார்த்துக்கோங்க, எங்ககிட்டயும் அழகான கண்ணாடி இதெல்லாம் இருக்குது, அதில் வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிப்போம். ஓகே.
சாப்பிடுங்கம்மா.
ம் நல்லா செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதாகட்டும். ஆக்க பொறுத்தளவு ஆற பொறுக்க மாட்டாளுலாம். அவன் நினச்சிட்டு இருப்பான், ஆத்தாள் முதல்ல நின்றுட்டு எப்படி பண்ணுறாரு பாரு.
இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண கூட சாப்பிட முடியல உங்களால். போட்டு இது பண்ணோன்னு உங்களுக்கு அதுக்குள்ளேயும் நல்லா இருக்குன்ட்டாங்க உங்க அம்மா.
ஆமாம் ஆமாம். ம் நல்லா தான் இருக்கு.
உங்கள் அம்மா நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஐயோயோ இந்த பிள்ளைய பாரு.
ஏன்னா செய்யணும். நான் வந்து அக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் சமைக்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் வேற ஏற்கனவே வேறு சொல்லிவிட்டேன் வேற.
சொல்லுவேன் நீ. ஏ ஆண்டி அது சிக்கன் பண்ணியிருந்தாங்க, எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆக்சுவலி என் பொண்ணு யாரையுமே சமையக்கட்டுக்குள்ளே விடவும் மாட்டா அம்மாவை தவிர. இந்த மாதிரி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு போராடணும். சமையலுக்குன்னு யாரையா கூப்பிட்டோம் பின்னாடி நின்றுட்டு கையை காமிப்பா, அம்மா அம்மா வேண்டாம்மா வேண்டாம்மா வேண்டாம்மாம்பா. அகிலாண்டினோன்னு அவளால் இன்னும் சொல்லிக்க முடியல.
பயமாக இருக்கு.
இருடா சமைச்சு பார்க்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி. நல்லா இருக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, இது இன்னும் தூரம் போட்டோம்.
அம்மா அந்த சுகர் சிரப் எடுத்து இதில் ஊற்றி
ஏய் எங்களை பார்த்து
அந்த ஜீரா இதில் ஊற்றுவோங்க்கா.
எங்களை பார்த்து யாராவது வந்து குலாப்ஜாமுன் செய்கிறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க.
விடுங்க, அவங்க விடுங்க, நான் ஊற்றுறேன்.
நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சமையலுக்காக எங்களோடதை பார்க்க வேண்டாம்.
அந்த ஏலக்காய்லாம் ரொம்ப இதாக இருக்கும் ஊற்றுங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டெசர்ட் சொல்கிறேன் நான். போதுமாடா?
ஊற்றுங்கம்மா.
ஃபுல்லாவா? அப்போ அது போட்டோன்னே
அந்த ஏலக்காய் தூளை மட்டும் போடுங்க, மேலோட இது எடுத்துரும்.
இல்லைடாம்மா, இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஊற்றி வச்சாதான் இதை போட்டோன்னே கரெக்டாக இதாகும் பாப்பா, அப்சர்வ் ஆகும்ல.
இல்லைக்கா, நான் என்ன சொல்கிறேன்னா ஏலக்காய் இதுக்குள்ளார போடுங்கக்கா, அந்த தூளை.
மொத்தத்தையும் போடுக்கண்ணு, ஊற்று ஊற்று பரவாயில்ல.
ம் கை
இது ஏன்னா உள்ளே போட்டு அப்சர்வ் ஆயிரும். ஊற்று ஊற்று ஊற்று. ம் கையோடு அதை அப்படியே கழுவி வச்சிரு.
இது ஏலக்காய் அது வேணாம், அது அதுதான் ஏற்கனவே இதாக இருக்குது.
ஏய் அது இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அடிப்பாவி,
இதெல்லாம் இருந்தால் அது நல்லா இருக்காது.
அள்ளி ஊற்று வெளியில். இப்போ இதை உள்ளே போட போகிறேன்.
போடுங்க போடுங்க.
உள்ளே போடவா?
சூடாக இருக்கா? அது சூடாக இருக்கா?
போடு போடு, பரவாயில்ல போடு.
ஐ க்யூட்டாக இருக்கு.
உன் தம்பி இதை பார்த்தான்னா தெரியும்.
போடு.
தாச தீர. ஆனால் இதே ஒரு சமையல் விலாக் மாதிரி நம்ம இது பண்ணி பண்ணணும்னு வந்திருந்தோம்னா நம்மளுக்கு இவ்வளோ இல்லை இல்லை
அப்பா கொல்லுவானா வந்துடலாம். அப்பா கொல்லுமா வந்துடலாம்.
தாங்க இங்கே தாங்க.
கொல்லும். இந்தப்பா. ஏய் சா பாப்பா, நீ தனியாக இப்போ குலோப் ஜாமுன் பண்ணுனா பண்ணிடுவியா?
ஆ பண்ணிடுவேனே.
Very good.
என்ன அதை கரெக்டாக அந்த ரேஷியோவில் தண்ணி இதையும் போட்டு பிசைஞ்சுக்கிட்டு இது பண்ணால் முடிஞ்சு போச்சு. என்னப்பா?
ம்
ம் ம் உருண்டை இது சைஸ் ஓகே தான்டா. தெளிக்கா தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
இல்லை, இன்னும் இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கோம்.
கையெடு.
போட்டால் இந்த அவ்வளோ பெருசு வரும்.
ம் அது ஊறட்டும். அது பாருங்கள், செம்ம சட்னி. என்னென்ன போட்டேன்னு சொல்லுங்களா?
கருவேப்பிலை, புதினா, வெங்காயம், தக்காளி,
ம் ம் கருவேப்பிலை, புதினா, வெங்காயம், தக்காளி,
அப்புறம் பூண்டு.
ம்
பூண்டு.
வேறு என்ன போட்டேன்?
எண்ணெயே போடாமல் எப்படி செஞ்சீங்க?
என்ன? ஐயோ,
எண்ணெயெல்லாம் சொல்ல மாட்டாங்க. வெள்ளை பூண்டு இது வச்சியாகிலா?
வதக்கிட்டு என்னக்கா?
தேங்காய்.
தேங்காய், ஆ தேங்காய் போட்டாங்க.
ஆ, தேங்காய் வச்சேன்.
ம்
மிளகா.
வந்து பாப்பாவோட ஃபேவரட் சட்னி.
தேங்காய், மிளகா, வெங்காயம், தக்காளி
அதே மாதிரி அவசமையாக இருப்பா அந்த சட்னி, அப்படி தானே? நீ ப்ரெட் வச்சு கூட சாப்பிட்லாம்.
எஸ். நான் பிரெட் வச்சு நான் சாப்பிட்டேனே.
சாப்பிட்டாச்சு.
ஆத்தாடி
நாங்கள் அரைச்சி இது வைக்கல, அதுக்குள்ளேயும் நாங்கள் கொண்டாந்து இறக்கி.
அந்த மிக்சியில் உள்ளது அப்படியே எடுத்து.
வச்சு அரைக்க வச்சு அகிலாண்டிய குக்கா அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாமா?
ம்.
ம் சூப்பராக ஊறிட்டு இருக்குது இப்போ, செம்மையாக ஊறிட்டு இருக்கு. அடுத்த விலாகில் பார்ப்போமா இது எப்படி இருக்குன்னு. சில பேர் நினைப்பாங்க, உலகத்தில் இல்லாத குலோப் ஜாமுனை பண்ணிட்டு வெளுக பண்ணுற கொடுமை.
ஆ
சூப்பராக இருக்குதுங்க.
உலகத்துல இல்லாத குலாப்ஜாமுன் இல்லை, உலகத்துல இருக்க குலாப்ஜாமுன் பண்ணியிருக்கோம்.
சாம்.